Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, Kuttyma Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6690 ரூபா. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா 96 ரூபா 50 பைசா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நேற்றுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6705 ரூபா இருந்த 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு வந்து 15 ரூபா குறைஞ்சிருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா 10 ரூபா 15 ரூபா தான் குறையுமே தவிர டக்குன்னு ஒரு 200 300 குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. அதே மாதிரி விலையும் அதிகரிக்கலாங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6800 6850 கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நம்பப்படுகிறது. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா 96 ரூபா 50 பைசா இருக்கு. நாளைக்கு விலை அதிகரிச்சு 98 99 கூட போகலாம். இந்த மாசம் முடியும் போது, ஜூன் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டலாம்ங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல வெள்ளி ஒரு கிராம் 105 ரூபா வரைக்கும் வரலாம் இந்த மாசம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல முன்னாடியே சொன்ன மாதிரிதான் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916 இருக்கா, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு, தங்கத்தின் மீதான அதிகப்படியான முதலீடு காரணமாகவே தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.